ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன சண்டே லன்ச் மெனுன்னு பார்த்துடலாங்களா? சாதம், காலிஃப்ளவர் சூப்பு, பீன்ஸ் பொரியல், வெங்காயத்தாள் வந்து மசால் சேர்ந்தாப்புல கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான மெனு. இதில் வந்து நம்ம காலிஃப்ளவர் சூப் மட்டும் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாங்களா? அடுப்பில் கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, மிளகு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி அந்த தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த பருப்பு வேக வச்ச தண்ணியும் ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பு தயார். இறக்கிட்டு லெமன் ஸ்குவீஸ் பண்ணி பெப்பர் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் மக்கள்.